Tirunelveli மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் இருக்கிறது. இதுல வந்து ஏராளமான வனவிலங்குகள், குறிப்பாக கரடி, மிளா, யானை, சிறுத்தை, ஆஹ் ஏராளமான வனவிலங்குகள் இருக்கிறது. தொடர்ந்து இந்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருக்கிறது. கடந்த இரண்டு மாதங்களாக தொடர்ந்து வனவிலங்குகள், குறிப்பாக கரடி வந்து பாத்தீங்கன்னா ஊருக்குள் இரவு பகலாக சுற்றி திரிவதால் பொதுமக்கள் இரவு நேரம் வந்து வெளியுறவுக்கு தொடர்ந்து ஒரு அச்சம் இருப்பதாக தெரிவித்து வருகிறார்கள். கடந்த சில வாரங்களாக குறிப்பாக விக்ரமசிங்கபுரம், கடையம், ஆஹ் மணிமுத்தாறு, இன்று காலை வந்து தெற்கு பாப்பங்குளம் பகுதியில் உள்ள அங்குள்ள ஊராட்சி தலைவர் இசக்கிமுத்து வீட்டு முன்பு ஒரு சிசிடி காட்சியில வந்து அந்த கரடி வந்து சுற்றி திரிவது காட்சி வந்து இந்த காலை சமூக வலைதளத்தில் ஒரு வருகிறது. இந்நிலையில் வந்து அந்த கரடி வந்து தொடர்ந்து ஊர் பகுதிக்குள் சுற்றி திரிவதால் பொதுமக்கள் இரவு நேரம் சரி, அதிகாலை விவசாய பணிகள் மற்றும் கல்லூரிக்குள் செல்வதற்கு ஒரு அச்சம் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து இந்த கரடி வந்து பாத்தீங்கன்னா ஊருக்குள் சுற்றி திரிவதால் வனப்பகுதிகளுக்கு இன்று வரை அது செல்ல முடியாத ஒரு நிலை இருப்பதாக அங்குள்ள பொதுமக்கள் தெரிவிக்கிறார்கள். இதை குறித்து நாங்கள் வந்து இன்று காலை களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக துணை இயக்குநர் இளையராஜாவுடன் தொடர்பு கொண்டு கேட்கும்போது தொடர்ந்து இந்த பகுதியில் கரடி சுற்றி திரிகிறது, ஆனால் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்று கேட்கும்பொழுது தொடர்ந்து கரடி வந்து இந்த ஊர் பகு ஊருக்குள் வருவதை தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளை வந்து வனத்துறை வந்து தொடர்ந்து தீவிரப்படுத்தி வருகிறோம். அது மட்டுமல்ல, கூண்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு சில இடங்கள் கூண்டு வைக்கப்பட்டு கரடி பிடிப்பதற்கு நாங்கள் தொடர்ந்து தீவிரம் காட்டி வருவதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படி அல்லது அந்த கரடி கூண்டில் சிக்கவில்லை என்றால் நாங்கள் வந்து கால்நடை மருத்துவரை வரவைத்து அதை கண்காணித்து அதன் பின்பு மயக்க ஊசி செலுத்தி கூட நாங்கள் பிடிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. தொடர்ந்து ஒரு சில நாட்களில் நாங்கள் கரடிகளை கூண்டு வைத்தோ அல்லது மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பொதுமக்கள் இரவு நேரம் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். வனத்துறைக்கு இந்த மாதிரி கரடிகள் மற்றும் வனவிலங்குகள் நடமாட்டம் இருந்தால் உடனடியாக தெரிவிக்க வேண்டும் என்று அவர் வந்து ஒரு கோரிக்கை கூட விடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து கடந்த இரண்டு மாதங்களாக கரடியுடைய நடமாட்டம் வந்து நாளுக்கு நாள் அதிகரிப்பதால் பொதுமக்கள் வந்து தொடர்ந்து வீட்டை விட்டு வெளியே வருவதற்கு ஒரு அச்சமாக இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். சுமார் ஒரு எட்டுக்கும் மேற்பட்ட கரடிகள் அந்த வனப்பகுதியை விட்டு தற்போது குடியிருப்பு பகுதி உலாவி வருகிறது. இதனால் பொதுமக்கள் தொடர்ந்து வீட்டை விட்டு அதிகாலை வருவதற்கு ஒரு அச்சம் இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனாலும் வனத்துறையினர் இரவு கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டாலும் ஆனால் ஒவ்வொரு பகுதி அந்த கரடியானது மாறி மாறி வருவதால் வனத்துறை ஒரு கடும் சிரமத்தில் இருப்பதாக அவர்களும் தெரிவித்து வருகிறார்கள். ஒரு சில நாட்களில் கரடி பிடிபடும் என்று வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார். மோகன்.